யாரு வெஹிக்கிள் இது? வெஹிக்கிளுக்கு டீசல் அடிக்கிற யாரு? ஆ?
இலங்கை தமிழரசுக் கட்சியின் அழைப்பின் பேரில் வடக்கு கிழக்கில் ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட்டது. கடந்த 9ஆம் திகதி முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் ராணுவ முகாமிற்கு சென்றவர் பின்னர் முத்தையன்கட்டு குளத்தில் சடலமாக மீட்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் வடக்கு கிழக்கில் தொடர்ச்சியாக நிலவும் ராணுவ பிரசன்னத்திற்கும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளுக்கும் எதிர்ப்பு தெரிவித்து இன்று நண்பகல் 12 மணி வரை ஹர்த்தாலை அனுஷ்டிக்குமாறும் இலங்கை தமிழ் அரசு கட்சியினால் அறிவித்தல் விடுக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாண நகர் பகுதியின் வர்த்தக செயற்பாடுகள் வழமை போன்று முன்னெடுக்கப்பட்டதுடன் போக்குவரத்து சேவைகள் வழமை போன்று இடம்பெற்றன. பாடசாலைகளில் மாணவர்களின் வரவு குறைவாக காணப்பட்டதுடன் பெரும்பாலான பாடசாலைகள் இயங்கியிருந்தன. யாழ் பல்கலைக்கழகத்தின் செயற்பாடுகள் வழமை போன்று முன்னெடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதேவேளை யாழ்ப்பாணத்தில் இன்றைய தினம் மக்களின் இயல்பு வாழ்க்கை வழமை போன்று முன்னெடுக்கப்பட்டது. சாவகச்சேரி பகுதியின் வர்த்தக நிலையங்கள் வழமை போன்று இயங்கியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். பருத்தித்துறை நகர் பகுதியில் 9 மணி முதல் வர்த்தக நிலையங்கள் வழமை போன்று இயங்கியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதியில் ஹர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் சில கடைகள் மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டது. எனினும் 1 மணியின் பின்னர் வர்த்தக நிலையங்கள் திறக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வேலணை பகுதியில் வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்ட நிலையில் இவ்வாறு காட்சியளித்திருந்தன. அச்சுவேலி பகுதியில் வர்த்தக நிலையங்கள் வழமை போன்று இயங்கியமை எமது கேமராவில் பதிவாகியிருந்தது. மன்னார் நகர் பகுதியில் ஹர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்ட நிலையில் காட்சியளித்தன. இதேவேளை போக்குவரத்து சேவைகள் வழமை போன்று இயங்கியிருந்தமை எமது கேமராவில் பதிவாகியிருந்தது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஹர்த்தாலுக்கு ஆதரவு வழங்கும் வகையில் பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டது. எனினும் மூடப்பட்ட கடைகள் 12 மணி முதல் திறக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். கிளிநொச்சி நகர் பகுதியில் 10 மணி வரை சில வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருந்த போதிலும் பின்னர் வழமை போன்று வர்த்தக செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. வவுனியாவில் பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் திறக்கப்பட்ட நிலையில் காணப்பட்டது. இதன்போது வவுனியா பகுதிக்கு சென்றிருந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார்.
9:35 மணி. எனக்கு பின்னால் வவுனியா பழைய பஸ் தரிப்பு நிலையத்திலே பெரும்பாலான கடைகள் பூட்டப்பட்டிருப்பதை காணலாம். ஒரு சில கடைகள் பூட்டப்பட்டிருந்த கடைகளை சிலர் வற்புறுத்தி திறக்க பண்ணுகிறதையும் நான் நேரடியாக இப்பொழுது பார்த்திருக்கிறேன். சுயமாகவே மக்கள் கடைகளை பூட்டி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிற போது அதனை மாற்றி அமைக்கிற வண்ணமாக வற்புறுத்தி சில கடைகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் வவுனியா சந்தை முற்று முழுதாக மூடப்பட்டிருக்கிறது. பஜார் வீதியிலேயும் அநேகமான கடைகள், விசேஷமாக முஸ்லீம் வர்த்தகர்களுடைய கடைகள் அனைத்தும் மூடப்பட்டிருக்கின்றன. வடகிழக்கிலே மற்ற நகரங்களிலேயும் ஹர்த்தாலுக்கு முழுமையான ஆதரவு கிடைத்திருப்பதை நான் அறிய கிடக்கிறது. யாழ்ப்பாண நகரத்திலே மட்டும் வவுனியா வர்த்தக சங்கத்தை போலவே யாழ்ப்பாண வர்த்தக சங்கத்தினுடைய நிர்பந்தத்தினாலே கடைகள் வேணுமென்றே வற்புறுத்தப்பட்டு திறக்கப்பட்டிருக்கிறதாக அறிகிறேன். இந்த மரணம் சம்பவித்த முல்லைத்தீவு மாவட்டத்திலே இருக்கிற சகல கடைகளும் போக்குவரத்துகள் அனைத்தும் சுயமாகவே முழுமையாக முடக்கப்பட்டிருக்கின்றன. எங்களுடைய கோரிக்கையை ஏற்று தங்களுடைய வியாபார ஸ்தலங்களை மூடியவர்களுக்கு நாங்கள் நன்றி செலுத்த விரும்புகிறோம். பலத்த அழுத்தத்தின் மத்தியிலேயும் இந்த முக்கியமான எதிர்ப்பு நடவடிக்கைக்கு தங்களுடைய ஆதரவை கொடுக்கிற வர்த்தகர்கள் மற்றவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். யாழ்ப்பாணத்திலேயும் யாழ்ப்பாண நகரத்தை தவிர மற்ற எல்லா சந்தைகளும் மூடப்பட்டிருக்கின்றன. கடை தொகுதிகளும் எல்லாம் தற்போது மூடப்பட்டிருக்கின்றன. அரசியல் கட்சி கூட இதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. பலர் தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்திருக்கிறார்கள். வடக்கு கிழக்கிலே மட்டுமல்ல, மலையகத்தைச் சேர்ந்த தமிழ் கட்சிகளும் முதன் முதலாக ஆதரவை தெரிவித்த கட்சிகள் அவர்கள்தான்.
இதன்போது குறித்த இடத்திற்கு வருகை தந்திருந்த வவுனியா வர்த்தக சங்க தலைவர் இவ்வாறு கருத்து தெரிவித்தார்.
அதன் அடிப்படையில் நாங்கள் எங்களோட வர்த்தக நிலையங்களை மிரட்டல் மூலம் நாங்கள் திறக்கவில்லை. அவர்களுக்கு அவர்களுடைய வர்த்தக நிலையங்களை அவர்கள் திறந்து வியாபாரம் செய்வதற்கு அவர்களுக்கு முழு உரிமையும் உண்டு. நாங்கள் இந்த ஹர்த்தாலுக்கு விரோதிகள் அல்ல. நீங்கள் தமிழ் கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஒரு ஒருங்கிணைப்பாக வந்திருந்தால் எங்களுடைய ஆதரவு நிச்சயம் எங்களால் தந்திருக்க முடியும். நீங்கள் உங்கள் அரசியல் லாபத்துக்காக, தனிப்பட்ட லாபத்துக்காக வர்ற இடத்தில்தான் இந்த விரிசல்கள் ஏற்படுகின்றது. வர்த்தக இடத்தில் நீங்களே முடிவை எடுத்துவிட்டு வர்த்தக சங்கத்தை அனுமதி கேட்காமைக்கு வர்த்தக நிலையங்களை மூடுங்கள் என்று சொல்றது எந்த விதத்திலும் ஏற்புடையதில்லை.
திருகோணமலை மாவட்டத்தின் நகர் பகுதியில் பகுதியளவில் வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்ட நிலையில் காட்சியளித்தன. எனினும் 12 மணி முதல் வர்த்தக நிலையங்கள் வழமை போன்று இயங்கியதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். தம்பலகாமம் பகுதியில் பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் ஹர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக மூடப்பட்ட நிலையில் காணப்பட்டது. வெருகல் பகுதியில் காலை வேளையில் பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்ட நிலையில் காட்சியளித்ததுடன் 1 மணியின் பின்னர் கடைகள் திறக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தின் செங்கலடி நகர் பகுதியில் இன்று காலை முதல் பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் வழமை போல இயங்கியதுடன் ஒரு சில வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்டிருந்தன. செங்கலடி பொதுச்சந்தையின் செயற்பாடுகள் வழமை போன்று காணப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். சித்தாண்டி கிரான் பகுதியில் பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்ட நிலையில் காட்சியளித்திருந்தன. வங்கிகள், பாடசாலைகளின் செயற்பாடுகள் வழமை போன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தன. எனினும் மூடப்பட்டிருந்த வர்த்தக நிலையங்கள் 1 மணிக்கு மீள திறக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். ஆரையம்பதி பகுதியில் ஹர்த்தாலுக்கு ஆதரவு வழங்கும் வகையில் சந்தை வர்த்தக நிலையங்கள் மூடப்பட்ட நிலையில் காட்சியளித்தன. மட்டக்களப்பு நகர் பகுதியில் பெரும்பாலான வர்த்தக நிலையங்கள் பொதுச்சந்தை மூடப்பட்ட நிலையில் காட்சியளித்திருந்தன. பாடசாலைகளில் மாணவர்களின் வருகை குறைந்திருந்ததாக எமது செய்தியாளர் தெரிவித்தார்.
இல்ல இல்ல, லைசன்ஸ் தரையலான்னு சொல்றீங்களா நீங்க? வெஹிக்கிள் இது யாரு வெஹிக்கிள் இது? வெஹிக்கிளுக்கு டீசல் அடிக்கிற யாரு? எங்கட காசுல எல்லாம் செய்து போட்ட சரிங்க. ஓசி வாகனத்துல போகணும், எங்கட காசுல போகணும், நீங்க அரசியல் செய்யணும். நீங்க.
மட்டக்களப்பு மாநகர மேயர் சிவம் பாக்கியநாதனின் செயற்பாடு தொடர்பில் தேசிய மக்கள் சக்தியினர் மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்திருந்தனர்.
என்னையும் போலீசார் அழைத்து முறைப்பாடுகளை விசாரணை செய்தார். அந்த வகையிலேயே நான் கூறியிருந்தேன், எனக்கு கிடைத்த சில கடைகள் திறந்திருக்கிறது என்று கிடைத்த முறைப்பாட்டுக்கு அமைவாக நான் எனது வீட்டிலிருந்து எனது அலுவலகம் அந்த எனது வாகனத்தில் செல்லும்போது அந்த கடைகளை நான் அவதானித்து சென்றிருந்தேன். அதுவும் இல்லாமல் நான் இந்த கடைகள் உரிமையாளர்களை யாரிடம் இறங்கியோ இந்த கடைகளை பூட்டச் சொல்லியோ இல்லை வேறு எதுவோ எந்த விதமான அச்சுறுத்தலையும் நான் முடுக்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அவர்களின் கருத்துக்களை கேட்டறிந்தோம். முதல்வர் மிகவும் கார்க்கத்தனமாக அல்லது அவர்களை போஸ்ட் பண்ணுகின்ற விதமாக அந்த கடைகளை மூடுமாறு அவர் பணித்திருந்தார். அவர்கள் மூடாவிடின் கடைகளுக்கான அனுமதி பத்திரத்தை ரத்து செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். அந்த இடத்தில் அரச வாகனம் ஒன்றை பயன்படுத்தி அவ்விடத்துக்கு சென்று அந்த அச்சுறுத்தலை அவர்கள் மேற்கொண்டிருந்ததை அது தொடர்பான ஒரு முறைப்பாட்டினை இன்றைய தினம் மட்டக்களப்பு போலீஸ் நிலையத்தில் அவருக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தோம். அவை இப்படிப்பட்ட மக்களை அச்சுறுத்தி அல்லது வர்த்தகர்களை அச்சுறுத்தி இப்படிப்பட்ட செயற்பாடுகளை ஈடுபடுத்துவது என்பது உண்மையிலே கவலைக்குரிய விடயம். இடம்பெற்ற இந்த இராணுவ முகாம் சம்பந்தமான விடயத்திலே நாங்கள் அரசாங்கம் என்ற ரீதியிலே அதற்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம்.
அம்பாறை மாவட்டத்தின் ஆலையடிவேம்பு, காரைதீவு பகுதிகளில் ஹர்த்தாலுக்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக வர்த்தக நிலையங்கள் மூடிய நிலையில் காட்சியளித்தன.
விசேடமாக இன்றைய ஹர்த்தாலை நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக இந்த ஹர்த்தால் தோல்வி அடைந்திருக்கின்றது. அதாவது நாங்கள் மட்டக்களப்பில் பார்த்தோம், மட்டக்களப்பு மாநகர மேயர் சில சில இடங்களுக்கு சென்று கடைகளை மூடுமாறு அவர் பல்வேறு தரப்பட்ட வேண்டுகோளை விடுத்ததாக நாங்கள் காணொலிகள் மூலமாக காண கிடைத்தது. அது தொடர்பாகவும் தற்பொழுது முறைப்பாடு மேற்கொள்ளப்பட்டு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் அநேகமான இடங்களில் காலை வழமை போன்று கடைகள் திறக்கப்பட்டிருந்தது. ஆகவே இதில் எந்த வகையிலும் இந்த ஹர்த்தால் வெற்றி அளிக்கவில்லை என்கின்ற விடயத்தை தான் நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். நமக்கு தெரியும் ஆங்காங்கே பிரச்சனைகள் சிக்கல்கள் இருக்கின்றன. அந்த பிரச்சனைகள் சிக்கல்களை தீர்ப்பதற்கு அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் ஒன்றாக நாங்கள் தீர்வுகளை வழங்குவதற்கு நாங்கள் நிச்சயமாக கடமைப்பட்டிருக்கின்றோம்.